தமிழகத்தில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தென் மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களாக பலத்த மழை பெய்த நிலையில் நேற்று இரவு முதலே தற்போது மழைகள் குறைந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் பகுதியிலும் மழைநீர் நின்ற போதிலும் நீர்நிலைகள் முழுமையாக நிரம்பி தண்ணீர் வெளியேறி வருகிறது. மேலும் சில இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியே வந்த வண்ணம் உள்ளது. அது மட்டுமின்றி காற்றாற்று வெள்ளம் தொடர்ந்து சென்று கொண்டு இருப்பதால் முக்கியமான சாலைகள் நீர் நிலைகள் மூழ்கி இருப்பதும் நிலையில் உள்ளதால் சில இடங்களில் சாலைகள் உள்ள தார் சாலையும் சேதமடைந்து ஏற்பட்டு காணப்படுகிறது. குறிப்பாக பசுவந்தனையிலிருந்து புதியமுத்தூர் ஒட்டப்பிடாரம் செல்லும் சாலையில் இரண்டாவது நாளாக போக்குவரத்து கடுமையாக அந்த பகுதியில் பாதிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற புதியமுத்தூர் ஒட்டப்பிடாரம் பகுதியில் இருந்து தூத்துக்குடி செல்லும் சாலையிலும் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு தொடர்ந்ததால் போக்குவரத்து அந்த பகுதியில் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள அத்தியாவசிய தேவை மற்றும் மருத்துவ தேவைகளுக்கு செல்லக்கூடிய முடியாமல் மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சிலரும் ஆபத்தை உணராமல் அந்த சாலைகளில் பயணிக்கக்கூடிய சூழ்நிலையும் உள்ளது. இது போன்ற இடங்களில் மக்களை தடுக்கும் வகையில் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் அந்த பகுதியில் தடுப்பு அமைக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VIDIYALSEITHIKAL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.